துளசி செடியோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் எடுத்து நிழலில் உலர்த்தணும். உலர்த்தணும்னா காய வைக்கணும், நிழலில் தான் காய வைக்கணும். நிழலில் காய வச்ச பிறகு அந்த காஞ்ச பிறகு அந்த வேரை ஒரு சிகப்பு கலர் காட்டன் துணி, ஒரு காட்டன் துணி சின்னதாக வாங்கிக்கோங்க. அந்த காட்டன் துணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த துணியில் அந்த வேரை எடுத்து கொஞ்சமாக வேர் எடுத்துக்கோங்க. வேரை எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு நல்லா கட்டிட்டு வீட்டு வாசலில் வெளியில், இப்போ வீடு வாசல் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ், அதாவது தலைவாசல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இப்படி வந்தால் உள்பக்கம், இது வந்து வெளியில், இங்கே கிரில் கேட்னு வச்சுப்போம் சுமாராக, இங்கே கேட் இருக்குது. இப்போ வந்தோடனே இந்த இடத்துல கட்டணும், மேலே கட்டணும். அதாவது நம்ம வரவங்களை பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இந்த இடத்துல கட்டணும். மேலே கட்டிட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை துணியை மாற்றணும், வேற மாற்றணும்னு அவசியம் இல்லை, துணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருந்தால் போதும். சரி, இந்த செடியோட வேர் எடுக்கிறோம். ஆனால் உயிரோடு இருக்குது, பச்சை பசையில் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த செடியோட வேர் எடுத்தால் அந்த செடி வந்து என்ன ஆகும்? அதனால தான் என்ன பண்ணணும்னா, செடி நல்லா வளர்ந்து முத்தின பிறகு, முத்திடுச்சு, இதுக்கப்புறம் அதெல்லாம் காஞ்சிடுச்சு, இப்போ அந்த மண்ணெல்லாம் க்ளீனாக தோண்டி எடுத்துட்டு முடிஞ்ச அளவு கட் பண்ணாமல், சரிங்களா? அதாவது தோண்டி எடுக்கும்போது சிலர் சிலர் என்ன பண்ணுறாங்க, தண்ணி ஊற்றிட்டு அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க, அருந்துடுது, அந்த வேர்லாம் கட் ஆகிடுது. அந்த மாதிரி கட் அப்படியே பிடிச்சி இழுக்காமல் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மண்ணை ஊற வைங்க. ஊற வச்சு கொஞ்சம் லைட்டாக அப்படியே சுரண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முழு முடிஞ்ச அளவு முழுமையான வேரோட வரும். அப்போ கடைசியில் அந்த மண்ணுக்கும், அதாவது வேருக்கும் அந்த செடிக்கும் நடுவில் கேப் இருக்கு, அதில் கட் பண்ணுறேங்க. அப்போ இந்த வேரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, தன்னை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அந்த வேரை பயன்படுத்துங்க. பச்சை செடியோடு இருக்கக்கூடிய வேரை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா பச்சை செடி வளரக்கூடிய செடி, வளர வளரக்கூடிய செடி துளசி செடி மட்டும் இல்லைங்க, எந்த செடி நீங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கும் போது அதை வெட்டினீங்கன்னா அதோட பாவம், அது கர்மா, பெரிய கர்மா அது. அதனால் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இந்த துளசி செடி நல்லா காஞ்சி போச்சா அப்புறமா எடுத்துருங்க. இதுக்கு பல மாதம் காத்திருக்கணுமே, காத்திருப்போம். ஏற்கனவே எங்கள் வீட்டில் துளசி செடி கொஞ்சம் காஞ்சி போயிருக்குங்க, அது என்னங்க பண்ணால் அதை எடுத்துப்போம். ஸோ வீட்டில் துளசி செடி வளர்க்கணும். இதை காஞ்சி போன பிறகு என்னங்க பண்ணுறது? வேறு எடுத்து வச்சிட்ட பிறகு வேறு செடி வச்சு வளர்த்துருங்க. இதெல்லாம் கேள்வியாங்க. சரி, வேறு செடி வளர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ அந்த வேர் எடுத்து பயன்படுத்துங்க. வேரை எடுத்து பயன்படுத்தும் போது இது மகாலட்சுமி தன்மை கொண்டது, நம்ம வீட்டுக்குள்ளே சுபிக்ஷமாக இருக்கும். நான் வேரை கட்டிட்டேங்க, நான் நேற்று காலையில் கட்டிட்டேங்க, இன்றைக்கி எனக்கு பணம் வருமானு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அந்த எனர்ஜி லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும்.